பத்திரிக்கைக்காரங்க அனைவருக்குமே என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இங்கே வந்து எல்லோரும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி போகி படத்தை பார்த்ததுக்கு முதல்ல எங்கள் டீம் சார்பாக உங்களுடைய படம் இது உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் உங்களோட எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த படம் இன்றைக்கி காலகட்டத்தில் மக்களுக்கு மிக அவசியமான ஒரு படமாக இருக்கும் ஏன் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம ஏன் இங்கே வாழணும் அப்படின்ற ஒரு கேள்வி முன்னாடி வந்து நிற்கும் இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா நமக்கு தேவை முதல்ல ஒரு எச்சரிக்கை ஸோ அந்த எச்சரிக்கையை மட்டும் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து உங்களுக்கு கருத்து சொல்கிறோங்கிற பேரில் வந்து உங்கள் நேரத்தை நாங்கள் ஒருபோதும் ஈரணிக்க மாட்டோம் இந்த ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி நீங்கள் தேட்டருக்கு வந்து போகி படத்தை நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கும்போது நிச்சயமாக அந்த ரெண்டு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான காலகட்டமாக மாறும் அந்த இந்த படத்துடைய லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும் ஒரு செகண்ட் ஹாப்பில் வரக்கூடிய ஒவ்வொரு லொக்கேஷன்ஸுமே இந்த மாதிரி ஒரு இடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கா அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டும் இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த அவசர உலகத்தில் எல்லா தொலை எல்லா விதமான வசதியும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் கரண்ட்டிலேருந்து செல்ஃபோன்லேருந்து இன்டர்நெட்டிலருந்து எல்லா விதமான வசதியும் இருக்கும் அதே ஒரு சம காலத்தில் எந்த மருத்துவத்துக்கும் கல்விக்காகவும் இயங்கிக்கிட்டு இருக்க ஒரு பாமர மக்களுடைய வாழ்வியலும் இந்த இதில் இருக்குது ஸோ எல்லோரும் தேட்டருக்கு வந்து பார்த்து இந்த படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும் பத்திரிக்கை நண்பர்களும் ஊடக நண்பர்கள்டையும் உங்கள்கிட்ட ஒரே ஒரு உதவி மட்டும் கேட்குறேன் எத்தனையோ ஒரு நல்ல படைப்புகளை பெரும் படைப்பா மாத்தி காட்டியிருக்கீங்க அந்த மாதிரி ஒரு பெரும் படைப்பை மாத்தி காட்ட வேண்டிய கோரிக்கையை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் இனிய மாலை வணக்கம் இங்க வந்திருக்க அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் போகி அப்படிங்கிற ஒரு படம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு தவம் ஒரு வர மாதிரியான ஒரு படம் இந்த படத்தில் முக்கியமான கருத்துக்கள் வந்து நிறைய இருக்குது பெண்களுக்கான ஒரு படமாக இந்த படம் இருக்கும் இந்த படத்துக்காக நாங்கள் இயக்குநரிலேருந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியன்ஸும் அனைத்து ஆர்டிஸ்ட்டுமே வந்து அவ்வளோ உயிரை கொடுத்து உழைச்சி இந்த படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம் நீங்கள் இவ்வளோ பேர் வந்தது வந்து எனக்கு என்னென்னா ஒரு திருவிழா மாதிரி இருக்குது இந்த படத்தை வந்து ஒரு வெற்றி படமாக நீங்கள் காட்டிட்டீங்க ஸோ உங்களுடைய ஆதரவும் இறைவனுடைய அருளும் வந்து எங்களுக்கு எப்போவுமே கிடைக்கணும் ஸோ எல்லாருக்குமே எல்லாமே நல்லது சேரட்டும் இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் அதாவது ஒரு படம் எடுத்து ஒரு படைப்பு வந்து ஊருக்குள்ளே நாட்டுக்குள்ளே உலகத்தில் மக்களுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி அவர்களுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பார்வைக்கு போக முன்னாடி உங்கள் பாதத்தில் வச்சா அது அந்த படைப்பே வந்து வெற்றி அடையும் அத்தனை சிறப்புகளும் பாராட்டுகளுக்கும் வந்து நீங்கள் தான் காரணமாக இருக்க முடியும் உங்களை எல்லாத்தையும் வணங்கிக்கிட்டு போகி நண்பர் விஜயசேகரன் பார்த்துருப்பீங்க பெரிய அதாவது நாங்கள் ஆடியோலஞ்சலே கமலாவில் பே கமலா தேட்டரில் பேசினேன் இவரை மாதிரி ஆளு வந்து கொஞ்சம் பெரிய ஒரு ப்ரொடியூசர் மட்டும் கிடைச்சா என்ன இன்றைக்கி இருக்கிற பிரம்மாண்ட இயக்குநர்கள்லாம் அடிச்சு த தள்ளிவிட்டு போயிடுவார் அப்படிப்பட்ட ஒரு அவ்வளவு த சினிமா தொழில்நுட்பம் தெரிஞ்சவர் தொழில் தெரிஞ்சவர் அவர் இதுக்குள்ளே இப்போ ரொம்ப கிட்டத்தட்ட சில வருடங்களாக கிட்டத்தட்ட சில வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா அதே உருண்டு பிறண்டு ரொம்ப சிரமப்பட்டு மலேசியாவெலாம் போய் பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் ஒன்றா வந்து இந்த படத்தை இன்றைக்கி முன்னாடி வச்சுருக்கார் அவர் பட்ட கஷ்டம் நான் கூட இருந்து பார்த்தாரு இதில் எனக்கு ஒரு கேரக்டர் வேல்பாரி நான் இதுவரைக்கும் சினிமாவுக்கு வந்து போலீஸ் கேரக்டரு நான் செஞ்சதில்லை முதன் முதலாக எனக்கு உடுப்ப மாட்டி விட்டார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்ன விஷயம்னா அந்த ஃபஸ்ட் ஹாஃப் அப்படி எப்படி எப்படி போகுது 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 ஆனால் படம் முடிஞ்சு ஒன்று ஐம்பது ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்தில் எங்கேயாவது ஒரு சிறு ஒரு நொடிகூட தொய்வில்லாமல் தொய்வில்லாமல் பா பார்க்க வைக்கிறார் அது அந்த படத்தோட பெரிய சிறப்பு செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் எத்தனையோ கதைகள் அண்ணன் தங்கச்சி பாசம் இப்படி பல்வேறு பல குடும்ப கதைகளில் பார்த்துருக்குறோம் பாச உணர்ச்சிகளை உணர்வுகளை ஆனால் பல இடங்கள் அந்த படத்தில் வந்து கண்ணு கலந்து வைக்கிறது ரொம்ப பிரயத்தனமும் பண்ணலை ரொம்ப பிரேத்தனமும் பண்ணல ரொம்ப சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா திக்கு திக்குங்கிற மனசு க கண்ணு நீர் முட்டுது அப்படி சின்ன சின்ன விஷயங்களை அப்படி வச்சு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இன்னைக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற ஒரு வெளிய தெரிஞ்சு வெளியே சொல்ல முடியாமல் அதை தடுக்க முடியாமல் அரசாங்கமே வந்து ஒரு மலைச்சு போய் நிற்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துருக்கிறாரு இது ஒரு பெரிய அவர் சொன்ன மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை பெரிய இதெல்லாம் அவர் அவர் சொல்லிடலை ஆனால் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு எச்சரிக்கை மக்களுக்கு மட்டுமில்ல பார்வையாளர்களுக்கு மட்டுமில்ல அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு இந்த படத்தின் மூலமாக இதை எல்லாரையும் விட எழுதின அவரை விட நடித்த எங்களை விட உங்களுக்கு தான் அந்த அது இயல்புலேயே உங்களுக்கு இருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த டீம் மேலே அன்பும் ஒரு பேரன்பும் வச்சு இந்த படத்தை வந்து நீங்கள் வெளியே கொண்டு போகணும் ஆனால் பார்த்த எல்லாருமே பார்த்த எல்லாருமே படம் பார்ப்போம் பேருக்கு வந்து ஒரு நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் இப்படின்னு வச்சு இதான் இருக்குது அப்படின்ட்டு போகிற விஷயங்கள்லாம் பல பல இடங்கள் நம்ம பார்த்துருக்கோம் ஆனால் எல்லாருமே எல்லோருமே பார்த்த எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு உங்கள் ரிப்போர்ட்லாம் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க அபிப்பிராயங்களை சொல்லியிருக்கீங்க இதை உங்களுடைய முழு அன்பையும் ஆதரவு எங்கள் தோழி மக்கள் மத்தியில் இந்த படத்துக்குள்ளே சேர்க்க வேண்டிய சேர்க்க வேணும்னு இந்த டீம் சார்பில் உங்களை தாழ் பணிஞ்சு கேட்டுக்கிறேன் நல்ல சினிமாக்கள் அதாவது ப புகழுக்காக சினிமாவுக்கு இருப்பாங்க பனஞ்சம்பாறைக்கு சினிமாவில் இருப்பாங்க ஏன்னா வந்து மதுரையிலேருந்து வந்து சினிமாவுக்குள்ளே கிடந்து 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 சினிமாவே வாழ்க்கையா இவர் என்ன போகிறாரு பெரிய இதன் மூலமாக பெரிய ஒரு பே பே பேரைய புகழையோ அல்லது பெரிய பணத்தையும் எதிர்பார்க்காத ஒரு ஆள் இது உண்மையான சொல்கிறேன் அப்படி தனக்குள்ளே இந்த சினிமாக்குள்ளேயே கிடந்து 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 அப்படியே பார்த்தீங்கன்னா தன்னை அடையாளம் காட்ட இத்தனை வருடம் இந்த த அவருடைய சினிமா அனுபவங்கள் சேர்மானங்களுக்குள்ள இதை இதை அடையாளம் காட்டுவதற்கான ஒரு படமாக தான் அதை எடுத்துருக்கிறாரு அவருக்கு அவங்களுடைய பேர் ஆதரவு வேணும் இந்த போகி சமர்பிக்கப்படுகிறது மேல வருதுல உங்களுக்கு எப்படி இடம் கொடுப்பாங்க இதையே ஒண்ணு உங்களை படத்தை மாட்டாங்க அதையே நீங்க கேட்க மாட்டீங்க நேரம் கேக்குறீங்கல்ல எங்களுக்கு எங்க படம் நல்லா பண்ணியிருக்கோம் இப்போ உங்க பத்து படம் வந்ததுன்னா உங்களுக்கு எந்த கொடுப்பாங்க இது வந்து இயக்குனர் தான் சொல்லணும் இந்த இயக்குனர் தயாரிப்பாளர் பத்திரிக்கை நண்பர்களுக்கு வணக்கம் பிரதர் கேட்ட கேள்வி வந்து எனக்கு படம் போடும்போதே அந்த அந்த கொஸ்டினுக்கு எனக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு இந்த மாதிரி பதினோரு படங்கள் வருது இதை ஒரு ஒழுங்குமுறை படுத்துறதுக்கு இங்கே ஒரு விதிமுறைகள் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த கேள்வியை கேட்டதுக்கு முதல்ல நன்றி பிரதர் ஏன்னா இங்கே யாரும் அதை பற்றி ஞாபகப்படுத்தவே மாட்டேங்கிறாங்க ஞாபக மறதி மாதிரி நடிக்கிறாங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் தயாரிப்பாளர் சங்கத்துல நிர்வாகத்தில் இருக்கிறவங்க பிற மாநிலங்களில் என்ன நடக்குதுங்கிறத மனசுல வச்சு வாரத்துக்கு பதினோரு ப்ரொடியூசர் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறாங்கிறது முக்கியம் இல்லை பதினோரு ப்ரொடியூசர் தற்கொலை பண்ணிட்டு ரோட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிருக்காங்கிறத தயாரிப்பாளர் சங்கமும் தயாரிப்பாளர்களும் மனசுல வச்சுக்கணும் ஒரு வாரத்துக்கு எத்தனை படம் அதிகபட்சம் வரலாம் அந்த படங்களுக்கு உரிய தேட்டர் ஒதுக்கி கொடுக்கறதுலேருந்து ஒரு ஒழுங்கு குழு அமைச்சு அதை சரியா தயாரிப்பாளர்களும் தயாரிப்பாளர் சங்கமும் அதை முன்னின்று நடத்தலை அப்படின்னா வருஷத்துக்கு இருநூத்தம்பது ப்ரொடியூசர் வந்து நடுத்தரில் வந்து எந்த மாற்று கருத்து இல்ல இது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம் இது தயாரிப்பாளர் சங்கம் இப்போ இந்த வாரம் பதினோரு படம் இந்த பதினோரு படத்துல சில பேர் இன்ஃபுயன்ஸ் யூஸ் பண்றாங்க பதவியில இருக்கிறத பயன்படுத்தி இன்ஃபுயன்ஸ் யூஸ் பண்றாங்க அவங்க பேரை என்னால பகிரங்கமா சொல்ல முடியும் அதை நிறுத்திக்கங்க நிறுத்திக்கிட்டு எல்லா படங்களுக்கும் சம உரிமை கொடுங்க எல்லா படைப்புகளையுமே போற்றப்படக்கூடிய படைப்புகள் தான் எல்லா தயாரிப்பாளர்களும் எல்லா இயக்குநர்களும் இந்த படம் ஜெயிக்கும் இந்த படம் ஏதாவது விதத்தில் எங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும்னு நம்பி தான் படம் எடுக்கிறாங்க நம்பி தான் முதலீடு செய்கிறாங்க அந்த முழு முதலீடை காப்பாற்றி கொடுக்க வேண்டிய முழு பொறுப்பு தயாரிப்பாளர் சங்க நிர்வாகத்துக்கு இருக்குது நிறைய சங்கங்கள் பிரிஞ்சிருக்கு இந்த நிறைய சங்கங்கள் ஒன்று கூடி ஒரே சங்கமாக முன் நின்று தயாரிப்பாளர்களுடைய பிரச்சனையை தீர்த்து சகோதரர் கேட்ட கேள்விக்கு நீங்க முறையான கூடிய சீக்கிரம் முறையான ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பீங்க அப்படிங்கிற கோரிக்கையை பதவியில நேற்று தயார் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இருக்கீங்க சார் தயாரிப்பாளர் சங்கத்துல நாங்க என்னுடைய தலைமையிலையும் என்னுடைய நண்பர்கள் தலைமையிலையும் ஒரு அணி தேர்தலில் சந்திக்கிறோம் பல பிரச்சனைகளை முன் வைக்கிறோம் அந்த பிரச்சனைகள் வந்து இன்ன வரையும் தீர்க்கப்படாமே இருந்துகிட்டு இருக்கு இந்த இந்த காலகட்டங்களில் அதுக்கான சூழ்நிலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் தயாரிப்பாளர் சங்கம் நிர்வாகத்துக்கிட்ட தாழ்மையோட ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம் இங்கே இந்த வாரத்துக்கு ஒரு பதினோரு படங்கிறது வந்து ஒரு ஒரு நாகரிகமான ஒரு ஒரு நல்ல சினிமா துறைக்கு ஆரோக்கியம் கிடையாது ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள் ஒரு நாலு படம் இல்லை ஒரு மூணு படம் அப்படின்னு வரும்போது தான் அவங்களுக்கான திரையரங்குகள் ஒதுக்குறதுலேருந்து எல்லா எல்லாத்துலேயும் இருக்கும் போஸ்ட் ஒட்டுறாங்க ஒரு நாள் ஓகே சார் பெரிய படங்கள் வரும்போது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரெண்டு படம் தான் வருது நீங்க அவங்க அந்த நேரத்துல ஏதாவது சார் இப்போ பெரிய படங்கள் வரும்போது அவங்க வர்றாங்க. வரும்போது நீங்க யாரு வேணாலும் வரலாம். ஆனா தியேட்டர் கிடைக்காது உங்களுக்கு. நீங்க தியேட்டர்ல பேப்பர் விளம்பரம் கொடுக்கலாம், போஸ்ட் ஓட்டலாம் 플ெக்ஸ் அடிக்கலாம், விளம்பரங்கள் கொடுக்கலாம், டிஜிட்டல் ப்ரொமோஷன் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். எண்ட் ஆஃப் தி டே உங்களுக்கு டேட் தியேட்டர் கிடைக்காது. யார் உங்களுக்கு இருட்டடிப் பண்றா? தியேட்டர் காரங்க என்ன பண்ண முடியும்? இருட்டடிப்பு பண்றவங்க யாருன்னு நமக்கு சொல்ல மாட்டாங்க. தியேட்டர் வந்து எங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு, நாங்கள் போடுறோம் அவ்வளவுதான். அது ரொம்ப தாங்க முடியாத கொடுமை சார் யூடியூப்ல அந்த படம் இருக்கு யூடியூப்ல அந்த படம் இருக்கு திரும்ப அதை கொண்டாந்து அதுல ஒரு நூறு ஸ்கிரீன் இரநூறு ஸ்கிரீன் வந்து இது பண்றாங்க போற்றக்கூடிய விஷயம் தான் ரீ ரிலீஸ்ங்கிறது வந்து நல்ல படைப்புகளை நல்ல படைப்புகளை திரும்ப திரும்ப மக்கள் பார்த்து கொண்டாடணும் அதெல்லாம் நம்ம மாற்று கருத்து இல்லை ஆனா அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு எல்லா காலகட்டத்திலையும் எல்லா நேரத்திலையும் கொண்டாந்து இது பண்ணிடக்கூடாது முன்னாடி வந்து தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் வந்து ஒரு ஒழுங்கு விதமாக இருந்துச்சு ஒரு பெரிய படங்கள் வந்து திருவிழா ஃபெஸ்டிவல் டைம் திருவிழாங்கிற டைமில் வரணும் சின்ன படங்கள்லாம் மற்ற டைம் ஒதுங்கி பெரிய படங்கள் வழிவிடணுன்ற மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருந்துச்சு அப்புறம் ஒரு கமிட்டிக்கு போட்டிருந்தாங்க வாரத்துக்கு மூணுலேருந்து நாலு படம் நீங்கள் முன்னாடியே பதிவு பண்ணணும் திடீர்னு நீங்கள் அலௌன்ஸ் பண்ணிட்டு வரக்கூடாது இந்த வாரத்தில் நாலு நாளில் ரெண்டு படம் திடீர்னு அலவுன்ஸ் பண்ணிட்டு வராங்க சார் அப்போ ஒரு மாதமாக அப்புறம் டேட் அலௌன்ஸ் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு என்ன இருக்குது சார் அடுத்து போகிறான்

நான் தான் ஹீரோன்றது உங்களுக்கு முடிவு பண்ணிட்டு வந்தீங்களா இல்லை இப்போது ஹீரோக்கள் நிறைய பேர் போட்டால் நம்ம பணம் வரும் முடிவு பண்ணிருக்காங்க சத்தியமும் அது கிடையாது இது என்ன நீங்கள் படம் பார்த்துட்டீங்க அதனால உங்ககிட்ட சொல்றேன் ஒரு ஏழாயிரம் அடி ஹைட்டில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் கிடையாது ஏன் ஹோட்டலே கிடையாது சைக்கிள் கூட போகாது ஒரு கிட்ட கிட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் நான் தலை சுமையாக எல்லா பொருளையும் ஏறி ஏறி போனாதான் அந்த இடத்தையே ரீச் பண்ண முடியும் அந்த மாதிரி ஒரு இடத்துல படப்பிடிப்பு நடத்தணுன்றது அந்த இடத்துல போய் டெய்லி படப்பிடிப்பு நடத்திட்டு வர முடியாது கிட்ட கிட்டக்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் டெய்லி மேலே ஏறி திரும்ப இறங்குறப்ப இருட்டிடும் அப்போ பத்தொம்பது நாள் வந்து அந்த ஆறாயிரம் அடி உயரத்தில் இருக்க மலையில தான் தங்கணும் அந்த மலைவாழ் மக்களுடைய வீடுகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க படத்துல ஒரு ஒரு மலை உச்சியில வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது வீடு இருக்கும் அந்த வீடுங்களில் தான் எல்லாருமே நாங்கள் தங்கணும் ஒரு ஒரு வீட்டில் லைட்மேன் தங்குவாரு ஒரு வீட்டில் நான் நானும் இன்னும் என்னோட உதவியாளர்களும் தங்குவோம் இன்னொரு வீட்டில் சுவாசிகா மாதிரி ஆர்டிஸ்ட் அவங்க தங்குவாங்க சைல்டு ஆர்டிஸ்ட் தங்குவாங்க ஒரு ஒரு இடம் தங்குற இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி ஹைட் இருக்கும் இல்லை ஒரு ரெண்டு ஒரு கிலோமீட்டர் பள்ளத்தாக்கா இருக்கும் மிருகங்கள் நடமாடக்கூடிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய மிக கொடுமையான ஒரு கொடூரமான ஒரு காட்டுப்பகுதி அது மழை உச்சியான ஒரு பகுதி அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் வெளியில் வந்து ஆளை அடிச்சிரும் ஸோ இதில் வந்து நான் பெரிய ஹீரோ கொண்டு போய் அங்கே எங்கே கேரவான் கொடுக்குறது அங்கே எங்கே த்ரீ ஸ்டார் ஹோட்டல் கொடுக்குறது அப்போது இந்த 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 கதையை நம்ம முழுமையாக அப்படியே படமாக்கணுன்னா இதுக்கு தேர்வு செஞ்சு நடிகர் நடிகைகள்லாம் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு உரிய பயிற்சியை கொடுத்து அந்த இடத்துல அவங்க போய் பத்தொம்போது நாள் தங்குறதுக்கு அவங்களோட அவங்களோட உடல் ஒத்துழைக்கிறதுக்கு மருத்துவ மருத்துவ பரிசோதனைலாம் பண்ணி தான் அந்த இடத்துல முழுமையாக போய் படப்பிடிப்பு பத்தொன்போது நாள் நடத்திட்டு நாங்கள் திரும்பினோம் அந்த இன்பிட்டுனில் வந்து அந்த உயரத்தில் வந்து அந்த கலகல கத்திரிப்பு சாங் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த அவங்க அண்ணன் வந்து பறிச்சிக்கு படிக்க சொல்லி விரட்டுவான் அந்த பொண்ணு ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரே நேரத்தில் மூணு பொண்ணுங்க மயக்கப்பட்டு விழுந்துருச்சு இன்குடிங் சுவாசிக்காகவும் அப்போது இந்த கதையோடைய மைய கருத்து என்னென்னா இந்த உயிருக்கு இந்த வாழ்கிற மலைவாழ் மக்களுக்கு ஒரு முந்நூறு பேருக்கு மருத்துவ உதவி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஒன்று மலையேறி தூக்கி தலை சுமையாவோ இல்லை கட்டில் போட்டு தூக்கி கொண்டு போய் தொட்டில் கட்டி தூக்கி கொண்டு போய் அறுபது கிலோமீட்டர் மூணாறு மலையேறி போகணும் இல்லை மலையை விட்டு இறங்கி நடந்து போடி வரணும் இந்த நடுவை உச்ச எந்த உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு மாட்டிக்கிச்சு இந்த மூணு பொம்பளை பிள்ளைங்களை எப்படி நான் காப்பாத்து அங்கே டாக்டர் இருந்ததுனால அவங்களுக்கான உரிய மருத்துவ இதெல்லாம் கொடுத்து ரிக்கவர் பண்ணோம் ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில ஒரு பெரிய ஹீரோக்களை கூட்டிட்டு போய் அவங்கள கஷ்டப்படுத்தி அந்த கஷ்டத்தை அவங்க ஏத்துப்பாங்களாங்கறதும் முதல்ல கேள்விக்குறி சோ இந்த மாதிரி நடைமுறை சிக்கல் இந்த இந்த படத்தை படப்பிடிப்பு படமாக கொண்டு வந்து அவங்க முன்னாடி காட்டுறதுக்கு நிறைய நடைமுறை சிக்கல்கள்லாம் தான் இந்த மாதிரி ஆர்டிஸ்டை வந்து தேர்வு செய்ய வேண்டிய சூழ்நிலை ல்ல அவர் வந்து அந்த இல்ல இல்ல அப்படி கிடையாது எனக்கு அவரு நல்ல நண்பர் நல்ல நண்பர் அவங்க

அப்போ பேசிக்கிட்டு இருக்கோம் இதை பண்ணும்போதே நான் சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு இல்லையா நானாக தான் சார்கிட்ட சொன்னேன் சார் இதுல ஒரு அஷன் கமிஷனர் கேரக்டர் இருக்கு சார் அந்த ஒரு கேரக்டர் நீங்க பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சார்கிட்ட வந்து அதை அந்த கேரக்டர் பத்தி ஃப்ரீயா இருக்கிறப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இது என்னவா அந்த கேரக்டர் வந்து அந்த படத்துல என்னவா ஆளுமை பண்ணுது வேள்பாருங்கிற கேரக்டர் என்னவோ ஆளுமை பண்ணுதுங்கிறத கேட்டு தெரிஞ்ச உடனே அந்த கதையை கேட்ட நிமிஷத்துல இருந்து வரையும் எனக்கு சார் வந்து அப்படி ஒரு பில்லரா இருக்காங்க அவங்க என் மேல நம்பிக்கை வச்சு அந்த தேதியை ஒதுக்கி கொடுத்ததுக்கு என்னால என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ அதை படத்துக்கு கொடுத்துருக்கு ரஜினிக்கு அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி என்னன்னா என் நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நண்பர் என் தம்பியும் அந்த ஆசையில இருக்காப்புல சூப்பர் ஸ்டார் கூட ஒரு நிமிஷமாவது நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துடணுன்ட்டு அவங்களுடைய ஆசை என் உயிர் நண்பர்களுடைய ஆசை அப்போது எந்திரன் ஷூட்டிங் அப்போது ஒரு டைம் வந்துட்டு அந்த சில் ஃபோட்டோகிராஃபரை என் கூட மைனால்லாம் ஒர்க் பண்ணுவார் ம எங்கள் டைரக்டர் கூட சாலமன் கூட ஒர்க் பண்ணுவார் முருகன்ட்டை சொல்கிறேன் இந்த மாதிரி நான் வந்து பிரபுசாலமன் சார் அசோசியேட்டு அவர் சார்கிட்ட சொல்லி என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க சார் அனுமதிக்கணும் பர்மிஷன் கேளுங்கன்னு சொன்னப்போ அவர் போய் சொல்லியிருக்காரு சார் அடுத்த நாள் மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நாங்கள் ரெண்டு மணிக்கு அந்த லொக்கேஷனுக்கு போய்ட்டு வெயிட் இருக்கோம் அந்த என்னுடைய நண்பர் ஷில்பாட்டாகிற முருகன் அவர்கிட்ட வந்து சார் கேட்டிருக்காங்க ஞாபகம் வச்சுருந்து முத நாள் சொன்னத நம்ம கேட்ட பர்மிஷனை ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் அவ்வளோ பெரிய பிரம்மாண்ட படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோ அவங்க மெமரியில் வச்சுருந்து டைரக்டர் கேட்டிருந்தாங்களோ ஒரு ஃபோட்டோ எடுக்க அவங்கள சொல்ல வந்திருக்காங்களான்னு சார் வெயிட்ரு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க இந்த ஒரு ஷார்ட் தான் முடிஞ்சிடும் மேக்கப் களைச்ச உடனே நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு அதே மாதிரி மேக்கப் கலைச்சி கூப்பிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து கொடுத்தாங்க அந்த ஞாபகம் வச்சுது இன்னொரு இன்சிடென்ட்டு வேட்டையனில் நடந்துச்சு அதே மாதிரி இன்சிடெண்ட்டு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டால் அந்த அந்த மறுப்பு சொல்லாமல் அதை பண்ணி கொடுத்தாங்க இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சாருக்கெல்லாம் தெரியும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் யாருக்கிட்டையும் ஒரு அப்ரோச் பண்ணோன்னா அது உடனே வந்து ஒரு சொல்யூஷன் வராது அப்படியே கேட்டால் கூட அவங்களுக்கு இருக்கிற கால சூழ்நிலைகளில் அது மறந்துடுவாங்க இவ்வளோ பெரிய இடத்துல உயரத்தில் இருக்க ஒரு மனுஷன் என்னுடைய நண்பர்களுடைய கனவத்தை கனவை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காருல்ல அதுக்கு நான் நன்றி செலுத்தணுன்னு தோணிச்சு அதை தான் பண்ணேன்

நிறைய இருக்கு இதில் வேற வேற தளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொண்டு வருவோம் இந்த இன்னைக்கு கிடைச்சிருக்க எனக்கு இந்த நேரத்துக்குள்ள நான் ஒரு கருத்தை மக்களுக்கு சொல்லியிருக்கேன் எனக்கு இன்னொரு வாய்ப்பு உங்களாலையும் மக்களை தயாரிப்பாளர்களாலையும் கிடைக்கும் போது இன்னும் இன்னும் நல்ல விஷயங்களை சொல்கிறேன் நான் மக்களுக்கு தேவையான